ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்கு. திருஷ்ணயா பவவாகின்யா யோக்யை காமைர் அபூர்யயா கர்மாணி காரியமானோகம் நானாயோனிஷு யோஜிதஹ. One by one meaning. திருஷ்ணயா பௌதிக ஆசைகளின் காரணத்தால், பகவாகின்யா ஜட இயற்கை சட்டங்களின் ஆட்சியின் கீழ், யோகியை தகுந்தபடி, காமை பௌதிக ஆசைகளால், அபூர்யயா முடிவின்றி ஒன்றன் பின் ஒன்றாக, கர்மாணி செயல்களை, காரியமான செய்யும்படி எப்போதும் கட்டாயப்படுத்தப்பட்டு, அகம் நான், நானா யோனிஷு பல்வேறு உயிரினங்களில், யோஜித வாழ்க்கை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தேன். டிரான்ஸ்லேஷன். என்னுடைய திருப்தியடையாத பௌதீக ஆசைகளின் காரணத்தால் நான் இயற்கை சட்டங்களின் அலைகளால் அடித்துச் செல்லப்பட்டேன். இவ்வாறாக நான் வெவ்வேறு செயல்களில் ஈடுபட்டவனாய் பல்வேறு உயிரினங்களில் வாழ்வுக்காக போராடிக்கொண்டு இருந்தேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பல்வேறு வகையான பௌதீக ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள ஒரு ஜீவராசி விரும்பும் வரை அவன் ஒரு உடலை விட்டு மற்றொரு உடலை ஏற்கும் தொடர்ச்சியான மாற்றத்திற்கு உட்பட்டே ஆக வேண்டும். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் பின்வருமாறு விளக்குகிறார். நதி நீரில் விழும் சிறிய புல்லொன்று வெவ்வேறு வகையான கட்டைகள் மற்றும் மரக்கிளைகளுடன் சேர்ந்து நீரினால் அலைக்கழிக்கப்படுகிறது. அதுபோலவே பௌதீக வாழ்வெனும் கடலில் மிதந்து கொண்டிருக்கும் ஜீவன் பௌதீக சூழ்நிலைகளுக்கிடையில் அலைக்கழிக்கப்படுகிறான். இது வாழ்க்கை போராட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவித கர்மம் ஜீவராசி ஒருவித உடலை ஏற்பதற்கு காரணமாகிறது. அந்த உடலில் செய்யப்படும் செயல்களின் காரணத்தால் மற்றொரு உடல் உண்டாக்கப்படுகிறது. ஆகவே ஒருவன் இந்த பௌதீக செயல்களை நிறுத்திவிட வேண்டும். அதற்கான வாய்ப்பு இந்த மனித வாழ்வில் கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நம்முடைய செயலாற்றலை பகவானின் சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். இதனால் பௌதீக செயல்கள் தானாகவே நின்றுவிடும். ஒருவன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்து தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அவற்றை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்பதை பகவான் அறிவார். ஒருவன் பௌதீக ஆசைகள் உடையவனாக இருந்தாலும் அவன் பகவானின் பக்தி தொண்டில் மட்டுமே ஈடுபட வேண்டும். அது அவனுடைய வாழ்க்கை போராட்டத்தை புனிதப்படுத்தும். அகாமக சர்வ காமோ வா மோக்ஷ காம உதாரதி தீவிரேன பக்தி யோகேன யஜேத புருஷம் பரம். அதாவது பௌதீக அறிவுடைய ஒருவன் பௌதீக ஆசைகள் சாரி பரந்த அறிவுடைய ஒருவன் பௌதீக ஆசைகள் நிரம்பியவனாகவோ பௌதீக ஆசைகளே இல்லாதவனாகவோ அல்லது முக்தியை நாடுபவனாகவோ இருந்தாலும் அவன் எல்லா வழிகளிலும் பூரண உண்மையான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே வழிபட வேண்டும். இதுவே மேற்கூறிய பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் இரண்டு அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் பத்து. அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருதம் அனுகூல்யேன கிருஷ்ணானுசீலனம் பக்திருத்தமா. ஒருவன் பௌதீக லாபத்திலோ அல்லது கர்ம ஞான முறைகளால் இன்பம் அடைவதிலோ விருப்பம் கொள்ளாமல் பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணருக்கு உன்னத அன்பு தொண்டை செய்ய வேண்டும். இதுவே தூய பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. இதுவே மேற்கூறிய பக்தி ரசாமிர்த சிந்துவின் சிந்து ஸ்லோகத்தின் விளக்க உரையாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.